இந்த திருவண்ணாமலையில் ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஆந்திராவில் உள்ள ஒரு பொண்ணு காய்கறி இறக்க வந்த பொண்ணு கூட்டிட்டு போய் ரேப் பண்ணி நடவடிக்கை ஆமாம் அது குறித்து இந்த காவல்துறையுடைய இந்த செயல்பாடுகள் குறித்து சொல்லுங்க காவல்துறை மட்டுமல்ல பல பல்வேறு துறைகளில் பொதுவாக பாரிய சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது அரசு அரசு பணியில் இருக்கக்கூடிய கிடைப்பு இது போன்ற பாலியல் சீன தொலைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் சார் இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு இது நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இல்லை அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அரசு தான் இதில் வந்து ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார் பதிவு தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் நான் பதில் இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையில் அனுமதிப்பதில்லை வருகிற கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கை அதற்கான முயற்சிகள் சரி எண்ணூரில் வந்து ஒன்பது பேர் இந்த மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க அதுவும் வடமாநிலத்தை சேர்ந்தவங்க எப்படி பார்க்குறீங்க ஏதோ பணி அஜாக்கிரதையாக அந்த மாதிரி அதெல்லாம் நடந்திருக்காங்க அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆலையிட வேண்டும் முதல்வர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்கிறார் உயிரிழந்த பொது ஆழ்ந்த இடங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வடமாநிலங்களைச் சார்ந்தவர்கள் என்று ஆகபாடு பார்க்காமல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இது போன்ற விபத்துகளையும் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நட அதே போல மக்களின் கரண்ட் போட்டி அதுக்கப்புறம் தான் வந்து அதிகமாக ஏற்படுத்த அவங்க ஒரு நடைபெற பாதுகாப்புத்துறை மூலம் நிறையா இருக்கோம் மற்ற மாவட்டங்களில் நடக்கல அப்படின்னு சொன்னால் அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில் இருக்கா கர்நாடகாவில் இருக்கா கேரளா தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள் அந்த மாவட்டங்களில் இது பேரணி நடக்கின்ற ஒரு கரப்பரேட் அதிமுக ஆட்சியில் இருந்ததால் திமுக ஆட்சியில் இருந்தால் இந்த ஒப்பீடு தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்தான் கரூரிலும் இருந்து மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைப்பு என்றால் இங்கே ஒத்துழைப்பு மறுப்பது யார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல சொல்லா அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார் ஆட்களை திரும்பினாரா கல் எறிந்தாரா வன்முறையை திரும்பினாரா அதனால் போலீஸ் அத்திச்சாரியில் நடந்து துப்பாக்கிச் சூழல் நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம்ப் ரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசன் சாவுகள் மூட்ட நெரிசனில் திறந்துருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட் ஆயிடுச்சுனால அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற அளவுக்கு மூட்ட இடத்துல திறந்துருக்குறாங்க பத்து மணி நேரம் காத்திருக்காங்க அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நம்ம படிச்சால் போதும் தப்பிக்கிறார்கள் கீழே தேர்ந்தெடுக்க முடியாமல் விழுந்தவர் மேலே அதெல்லாம் ஏறி முடிச்சு ஓக ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சதி இழுத்து போட்டதும் உள்நோக்கம் கற்பிக்கணும் திமுக அரசின் இதை வழிபொள்வதும் இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதல்ல இது அவர் சுயமா சிந்திச்சு சொன்னதாக நான் பார்க்கலாம் அவர் கூட ஒரு ரெண்டு நாளாக அவரை மற்றேற்றி அவருக்கு இந்த மாதிரி இன்க்ரீஸ் கொடுத்து இப்படி பேசுகின் அவருக்கு வந்து ஒட்டுகை செய்து பேச வைக்கிறார்கள் அவருக்கு என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் என்று உருவாகும்